அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு கர்மவீரர் காமராஜர் கல்வி வளர்ச்சி நாள் கவிதை வரிகள். வாங்க பார்க்கலாம். காலங்கள் கடந்தாலும் நின் புகழ் மறையாதையா, காமராஜர் என்றென்றும் கர்ம வீரராய் நிற்பாரையா. காலங்கள் கடந்தாலும் நின் புகழ் மறையாதையா, காமராஜர் என்றென்றும் கர்ம வீரராய் நிற்பாரையா. கல்வி பஞ்சம் தீர்த்தாய், அனைவருக்கும் வழி செய்தாய். ஏழையின் வாழ்வில் ஏற்றம் நீ தந்தாய் பெரும் மாற்றம். கல்வி பஞ்சம் தீர்த்தாய், அனைவருக்கும் வழி செய்தாய். ஏழையின் வாழ்வில் ஏற்றம் நீ தந்தாய் பெரும் மாற்றம். மதிய உணவு திட்டம் பசி போக்கி அறிவு தந்தாய். பள்ளி செல்லும் பிள்ளைகள் உன்னால் கண்டனர் நல்லோர். மதிய உணவு திட்டம் பசி போக்கி அறிவு தந்தாய். பள்ளி செல்லும் பிள்ளைகள் உன்னால் கண்டனர் நல்லோர். கல்வி வளர்ச்சி நாளாய் உன் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். தலை நிமிர்ந்த தமிழ்நாடு உன் உழைப்பால் உயர்ந்து நிற்கிறோம். கல்வி வளர்ச்சி நாளாய் உன் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். தலை நிமிர்ந்த தமிழ்நாடு உன் உழைப்பால் உயர்ந்து நிற்கிறோம். இதுவே கல்வி வளர்ச்சி நாள் கர்ம வீரர் காமராஜர் பற்றிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.